நாறு உறும்பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நூறு தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்ன நம் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை 30 பாடல்களில் இன்றைக்கு 17வது பாடல் அம்பரமே தண்ணீரே என்று ஆரம்பிக்கிறது. இந்த பாடலின் அர்த்தத்தை அனுபவிப்போம். வாயிற்காவலர் அனுமதிக்க கோபியர்கள் உள்ளே செல்கிறார்கள். அங்கே நந்தகோபன் இருப்பிடம். அவனை எழுப்பி, அடுத்து படுத்திருந்த யசோதை எழுப்பி, ஆர்வ மிகுதியால் கண்ணனை எழுப்பி, அவன் குறிப்பால் பலராமனை எழுப்பும் அழகான பாசுரம் இது. ஆடையையும் நீரையும் உணவையும் வரையறையில்லாத தர்மம் செய்கின்ற எங்கள் தலைவனாகிய நந்தகோபரே பள்ளி எழுந்தருள வேண்டும். பூங்கொம்பு போன்ற ஆயப்பெண்களின் கொழுந்து போன்ற தலைவியே, எங்கள் குலவிளக்கே, எங்கள் இறைவியே யசோதாமா, எழுந்தருள்வாயாக. வாமனாவதார காலத்தில் மாவலியிடம் தானம் பெற்று அளக்கத் தொடங்கி ஓரடியால் பூமியை அளந்து மற்ற அடியால் ஆகாயத்தை உடற்தளந்து வளர்ந்து உலகங்களையெல்லாம் அளந்த தேவர் தலைவனே கண்ணா, உறக்கத்தை விடுத்து பள்ளி எழ வேண்டும். சிவந்த பொன்னாலான வீரக்கழலை அணிந்த திருவடிகளை உடைய பலராமா, நீயும் உன் தம்பியான கண்ணனும் இனியும் உறங்காதெழுந்து எங்களுக்கு சேவை தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார்கள் இந்த பாடலிலே. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிய வேண்டும் என்பது முறையாகும். வேதம் கற்றவர்களைப் போன்றவர்கள் 6 முதல் 15வது பாசுரம் வரை எழுப்பப்பட்ட கோபியர்கள். அடுத்தபடியாக விண்ணோர், அதாவது விண்ணோர்களுக்கு சமமானவர்களான நந்தகோபன், யசோதை, பலராமன் ஆகியோர்களை எழுப்புகிறார்கள். அதன் பிறகு கண்ணனை அணுகுகிறார்கள். முதல் கட்டிலேயே பாதுகாப்பாக நந்தகோபன் இருக்கிறான், அவனை எழுப்புகிறார்கள். முன்பாடலில் நாயகன் என்கிறார்கள். மேலும் அவன் புகழ் பேசுகிறார்கள். தசரதன் பிள்ளை பிறக்க தவமும் தானம் செய்தார். இவன் பெற்ற பிள்ளை நன்றாக இருக்க தானம் செய்பவன். அம்பரம், ஆடைகள், தண்ணீர், உணவு இவற்றை அள்ளி கொடுப்பவனாம் நந்தகோபன். ஆடைகளும் உணவும் ஏராளம், இவற்றை அவன் கடமை என்று கருதி செய்கிறான். தனக்கு ஒரு நல்ல கதி வேண்டியல்ல, வேண்டுவோர்க்கு வேண்டுவதெல்லாம் தரும் நீ, நாங்கள் வேண்டும் பொருளை தர வேண்டும். எங்களுக்கு 3 பொருள்கள் தர வேண்டாம். கண்ணன் ஒரு பொருள், அதை தந்தாலே எங்களுக்கு போதும். அந்த ஒரு பொருளே எல்லா பொருளிலும் உயர்ந்தது. எங்களுக்கு உண்ணும் உணவும் பருகும் நீரும் கண்ணனே. இங்கு அருமையான வியாக்கியானத்தில் ஒன்று சொல்லப்படுகிறது. கண்ணன் வளர்ந்து பெரியவனாகி திரௌபதிக்கு துகிலளித்தான், அட்சய பாத்திரம் அளித்தான், கன்று மறித்து நீர் ஊட்டினான். இவை எல்லாவற்றுக்குமே காரணம் இவன் தகப்பனார் அடியொற்றிய வழக்கமாம், முன் செய்த நம்மினை நல்வினை பயன்.
என்று சொல்கிறார்கள் வியாக்கியான கர்த்தாக்கள். எம்பெருமான் இறைவனுக்கும் தந்தையாக இருப்பவனாதலால் நந்தகோபன் எம்பெருமான். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். முறைப்படி யசோதை எழுப்பி நந்தகோபனை எழுப்ப வேண்டும். இங்கு அதற்கு வாய்ப்பே இல்லை. முன்கட்டில் நந்தன், இடைக்கட்டில் யசோதை, அடுத்தது பலராமன் கண்ணன், இப்படி படுத்திருக்கிறார்கள். யசோதை குலக்கொழுந்து, பூங்கொம்பு போன்ற ஆயர் மகளிர்க்கெல்லாம் தலைவி, பெண்ணின் வருத்தம் அறிந்தவள். அவள் கணவனையும் விடமாட்டாள், பிள்ளைகளையும் விடமாட்டாள். கண்ணனின் தாய் எம்பெருமாட்டி நந்தகோபன் எழுந்தால்தான் காரியம் செய்ய இயலும். இவள் அறிவுற்றாலே போதும், இவள் குறிப்பறிந்தே செயல்களெல்லாம் நடத்துவாள். இப்படி எழுப்பப்பட்ட தந்தையும் தாயும் அனுமதித்து விட்டார்கள். அடுத்தது கண்ணன் இருக்கும் இடம். ஆர்வ மிகுதியால் பலராமன் நப்பின்னை இவர்களை எழுப்பிய பிறகு கண்ணனை எழுப்ப வேண்டும் என்பதை மறந்து நேரே அவனை எழுப்பத் தொடங்குகிறார்கள். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். ஆண்டாளுக்கு வாமன அவதாரத்தில் ஈடுபாடு. கண்ணனை ஒத்த சிறுவடிவம் வாமனனுடையது. அவனது முதலடி பூ உலகை அளந்தது, இரண்டாம் அடி வானை அளந்தது. இங்கும் இரண்டாம் முறையாக வாமனாவதாரம் பேசும்போது வானம் அளந்த திருவடிதான் பேசப்படுகிறது. அம்பரம் ஆகாயத்தை துளைத்து சென்று ஓங்கிய திருவடி அது. திருநெடுந்தாண்டகத்திலே மண் முழுதும் அகப்படுத்த நின்ற எந்தை மலர்புரையும் திருவடியே வணங்கினேனே என்று வரும். திருமங்கை மன்னன் அவ்வாறு சொல்கிறார். தேவர்களுக்காக செய்த காரியம் அது. தேவராஜனே உறங்காது எழுந்திராய் என்கிறார். செம்பொற்கழலொளி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். கண்ணன் குறிப்பால் உணர்த்தினானா, என் மூத்த அண்ணன் கோபக்காரர், அவரை மறந்து விட்டீர்களே என்று. உடனே பலராமனையும் எழுப்ப ஆரம்பிக்கிறார்கள். கண்ணன் பிறக்கும் முன் பிறந்தவன், பொற்காலிட்டு பிறந்தவன், செம்பொற்கழலடி செல்வன், நீ உறங்காது விழித்தெழ வேண்டும். தம்பியும் நீயும் சேர்ந்து வர வேண்டும். இப்போது நீ அண்ணனாக இருக்கலாம், ஆனால் நீ யார் என்பது எங்களுக்கு தெரியும். முன் ராமாவதாரத்தில் இலக்குவனாக வந்து ராமனை பிரியாமலே தொண்டு செய்தவன் அல்லவா? உறங்காதிருந்த உனக்கு எப்படி இப்போது உறக்கம் வந்தது? தம்பி இலக்குவனான உனது அனுமதி பெற்ற பின்தான் குகன், சுக்ரீவன், விபீஷணன் ஆகியோர்கள் இறைவனை பற்றினார்கள். அதை அறிந்துதான் உன்னை எழுப்ப வந்திருக்கிறோம். உயிரை இறையிடம் சேர்க்கும் ஆச்சாரியன் போன்ற நீ உறங்கலாமா? மேலும் நீயோ அனந்தன், ஆதிசேஷன், அதாவது எம்பெருமானின் படுக்கை. படுக்கையில் படுப்பவர் உறங்கலாம். படுக்கைக்கு உறக்கம் உண்டோ? கிடையாது. தம்பியும் நீயும் பள்ளி எழுந்து எங்கள் கண்கள் மகிழ வரவேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார்கள். இந்த பாடலை நாம் இப்பொழுது சங்கீத வடிவில் கேட்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறங் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ எம்பாவாய் அம்பரமே தண்ணீரே. நாறு உறும்.